Good morning friends. Tenth standard box content Ezhil Mudhalvan பற்றி பார்க்க போகிறோம். எழில் முதல்வன் வந்து புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி வாங்கியிருக்காரு. எழில் முதல்வன் இயற்பெயர் வந்து ம ராமலிங்கம் என்ற எழில் முதல்வன். இவர் வந்து எந்த கல்லூரியில் பயின்றார்னா மாநில கல்லூரியில் பயின்றார். மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ்துறை தலைவராக பணிபுரிந்திருப்பார். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இங்கே வந்து தமிழ்துறை தலைவராக ஹெச்ஓடியாக பணி செய்தவர். மரபு கவிதை, புது கவிதை அதில் வந்து அதை ரெண்டும் படைப்பதில் வல்லவர். அப்புறம் இவருடைய வேறு நூல்கள்லாம் வந்து இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய், இதெல்லாம் வந்து இவருடைய வேறு நூல்கள். அப்போ இப்போ நமக்கு இந்த புதிய உரைநடை வந்து எந்த டாப்பிக்கு கீழே உள்ள நூல் அப்படின்னா உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம்தான் புதிய உரைநடை. அதுக்கப்புறமா கீழே வந்து இன்னொரு பாக்ஸ் கண்டென்ட் இருக்குது. முன் முன் தோன்றிய மூத்த குடி, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது வந்து எந்த பாடல்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் காடுகாண் காதை. இப்போ சிறுமலை அப்படிங்கிறது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டை வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு கொஸ்டின் வந்து லிங்க் வந்து கொஸ்டினோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைன்னா எழுதி பார்த்துக்கோங்க. Thank you.